ஷியாமலாங்கிற சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இன்னும் மாக்கோலம் டிசைன்ஸ் போடுங்க அப்படின்ட்டு. நான் இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போட்ட கோலம். நான் ஏற்கனவே வந்து மாக்கோலம் ப்ரிப்பரேஷன் போட்டிருக்கேன், எப்படி மாவு ப்ரிப்பேர் பண்ணி கோலம் போடுறதுங்கிறது. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தாமரைப்பூ டிசைன்ஸும் போடலாம். அடுத்தது காமாட்சி அம்மனுக்கு பொட்டு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஜெயலக்ஷ்மிங்கிற சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பொட்டு வைக்கிறது செவ்வாய் வெள்ளி பொட்டு வைக்கலாம். இப்போ பொட்டு வைக்கிறதுக்கு நான் வந்து மஞ்சள், குங்குமம், பன்னீரில் தான் நான் எப்பயுமே வைப்பேன். அதனால் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே வந்து பொட்டு வைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக வந்து அன்றைக்கி மஞ்சள் கரைச்சி வைங்க. ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற மஞ்சளை வைக்கக்கூடாது. இப்போ நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். காமாட்சி அம்மனுக்கு பொட்டு வைக்கும்போது சொல்கிற ஸ்லோகம் வந்து இது என்ன அப்படின்னா, ஜெகத்காம கலாதாரம் நாபிஸ்தானம் புவபரம் பத பத்மஸ்ய காமாட்சியை மகாபீடம் உபாஸ்மகே. ஓம் சக்தி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமக. ஓம் ஸ்ரீ காமாட்சியை நமக. இந்த ஸ்லோகத்தை சொல்லி தான் பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சுட்டேவும் சொல்லலாம், இல்லை பொட்டு வச்சதுக்கு அப்புறமாவும் சொல்லலாம். 5 தடவை இந்த ஸ்லோகத்தை சொல்லி வைக்கணும். அடுத்தது அம்மனுக்கு எங்கேருந்து பொட்டு வைக்க ஆரம்பிக்கணும்னு நான் சொல்கிறேன். எப்பயுமே பாதத்துலேருந்து தான் வைக்க ஆரம்பிக்கணும். பாதத்துலேருந்து ஆரம்பித்து அம்மனை சுற்றி 5 சுற்று வரைக்கும் நம்ம பொட்டு வைக்கலாம். ஏதாவது நீங்கள் வேண்டிகிட்டு இருக்கிற காரியம் வந்து நடுவுலேயே சக்ஸஸ் ஆகிடுச்சு, அதாவது ரெண்டாவது சுற்றுலேயே இல்லை மூணாவது சுற்றுலேயே சக்ஸஸ் ஆகிடுச்சுனாலுமே கூட 5 சுற்று வரைக்கும் அந்த பொட்டு வைக்கிறத நீங்கள் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் இந்த வேண்டுதலை முடிக்கணும். டெய்லி ஒரு பொட்டு வைக்கலாம். அதாவது ஒரு பொட்டுன்னா ஒரு மஞ்சளால் ஒரு பொட்டு, அதுக்கு மேலே குங்குமத்தால் ஒரு பொட்டு, அது மாதிரி டெய்லி நீங்கள் வச்சுட்டு வரலாம். செவ்வாய் வெள்ளி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டெய்லியுமே வைக்கலாம். டெய்லி நீங்கள் காலையில் குளிச்சுட்டு மற்ற சுவாமிக்கெல்லாம் வந்து பூ வைக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் அம்மனுக்கு இந்த மாதிரி பொட்டு வைக்கலாம். பொட்டு வச்சு முடிச்சுட்டு உங்களால் ஆன நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கலோ இல்லை கேசரி இல்லை பாயசம் எதுனாலும் வைக்கலாம். அன்றைக்கி உங்களால் வேறு எதுவும் நெய்வேத்தியம் பண்ண முடியல அப்படின்னா வெறும் பால் வச்சு இல்லை வேறு ஏதாவது பழங்கள் வச்சு கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். இதுதான் வந்து பொட்டு வைக்கிற முறை.
பொட்டு வச்சதுக்கு அப்புறமா என்கிட்ட இந்த மாதிரி ஒரு புக் இருக்குது. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் ஸ்லோகம் இருக்குது. காஞ்சி மாபுரியில் வாழும் காமகோடி வாவா, வாஞ்சியுடன் எந்தனுக்கு வரமருள வாவா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். நான் இந்த ஸ்லோகம் சொல்லுவேன். அப்புறம் காமாட்சி உமையே அப்படின்னு ஒன்று இருக்குது. 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமானதுன்னு ஆரம்பிக்கும். அந்த ஸ்லோகத்தை சொல்லுவேன். கடையிலலாம் இந்த மாதிரி ஸ்லோக புக்ஸ் நிறையா விற்கிறாங்க. நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. அதில் காமாட்சி அம்மனோட ஸ்லோகங்கள் இருக்கும். இல்லை காமாட்சி அம்மனுக்கு பூஜை பண்ணுறது எப்படின்னு கூட இருக்கும். 108 போற்றி கூட நீங்கள் சொல்லலாம். போற்றி சொல்லி பூ போடலாம். இல்லை குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். இல்லை பூவால் அர்ச்சனை பண்ணலாம். பொட்டு வச்சுட்டு நான் ஸ்லோகம் சொன்னதுக்கு அப்புறமா நான் இன்றைக்கி வந்து கேசரி நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன் சுவாமிக்கு. எப்பயுமே வந்து சாமிக்கிட்ட இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு பூ போட்டு வைங்க. எப்பயுமே அதை வச்சா ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.